Hello everyone, welcome to Vini's Hair Care. இன்னைக்கு நான் Hairfall பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன். முக்கியமாக Hairfall வந்து நமக்கு என்னென்ன ரீசனுக்காக வருது, இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம், எந்த அளவுக்கு Hairfall இருந்தால் அது நமக்கு நார்மல் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம Hairfall கம்ப்ளீட்டாக நம்ம Hair Growth Cycle பொறுத்து தான் டிபெண்ட் ஆயிருக்கும். இந்த Hair Growth Cycle நான் ஆல்ரெடி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலன்னா சப்போஸ் நீங்கள் போய் பாருங்கள், அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த Hair Growth Cycle வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா growth stage. அதாவது நம்மளோட ஹேர் வந்து ஒரு ஒரு தனித்தனி ஹேருக்கும் ஒரு பிளட் சர்க்குலேட் பண்ணுற டிஷ்யூ இருக்கும். அந்த டிஷ்யூ கூட நம்ம ஹேர் கனெக்ட் ஆயிருக்க வரைக்கும் தான் நமக்கு க்ரோத் வந்து இருக்கும். இந்த ஹேர் க்ரோத் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களோட ஸ்கேல்போட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்கும். சிலருக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நல்ல க்ரோத் இருக்கும், சிலருக்கு செவன் இயர்ஸ் வரைக்கும் நல்ல க்ரோத் இருக்கும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் ஸ்டேஜுக்கு ஹேர் போயிடும். செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா டிரான்சிஷன் ஸ்டேஜ். அந்த பிளட் சர்க்குலேட் பண்ணுற டிஷ்யூலேருந்து நம்ம ஹேர் வந்து டிட்டாச் ஆகிடும். இப்போ இந்த ஹேர் வந்து டிட்டாச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் க்ரோத் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஸ்டேஜ்க்கு போயிடும். தேர்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெஸ்டிங் ஸ்டேஜ். இந்த ரெஸ்டிங் ஸ்டேஜ்ல இந்த டிட்டாச் ஆன ஹேர் எல்லாமே ஃபால் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் நம்மளோட Hairfall அப்படின்றது. இது வந்து ஏன் நமக்கு எப்பவுமே Hairfall இருக்க மாதிரி இருக்குன்னா ஒரு ஒரு தனித்தனி முடிக்கும் இந்த Hair Growth Cycle வந்து சேஞ்ச் ஆகும், ஒரே நேரத்தில் நமக்கு நடக்காது. அதனால தான் நம்மளுக்கு எப்பவுமே Hairfall இருக்க மாதிரி இருக்கும். Hairfall வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஹேர்ஸ் வரைக்கும் நமக்கு ஃபால் ஆனால் அது நார்மல் தான். அதை விட அதிகமாக உங்களுக்கு வந்து Hairfall ஆகுது, அதுவும் ரெகுலராக இந்த Hairfall வந்து அதிகமாக இருக்குன்னா நீங்கள் டாக்டர் போய் பார்க்கறது நல்லது. இல்லை எப்பயாவது நமக்கு Hairfall அதிகமாக இருக்குன்னா ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஸ்டேஜ். இது வந்து ஹேர் நமக்கு திரும்ப ரீக்ரோத் ஆகுற ஸ்டேஜ். அதாவது நம்ம ஹேர் ஃபால் ஆன இடத்துல திரும்பவும் புது முடி நமக்கு வளரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் நமக்கு வந்து டைம் எடுத்துக்கும். அது த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் அங்கே ரீக்ரோத் நமக்கு மறுபடியும் இருக்கும். இப்போ நம்ம ஹேர் ஆயில், மாஸ்க் இதெல்லாம் அப்ளை பண்ணுறப்ப இந்த ஹேர் க்ரோத் வந்து நமக்கு ஃபாஸ்டன் ஆகும். ஸோ இந்த ஹேர் ஆயில் அப்புறம் மாஸ்க் இதெல்லாம் அப்ளை பண்ணுறப்ப அந்த த்ரீ மந்த்ஸ் இருக்க டைம் வந்து நமக்கு கொஞ்சம் ஃபாஸ்டன் ஆகும். த்ரீ மந்த்ஸ் இல்லாமல் கொஞ்சம் ஹேர் சீக்கிரமாகவே நம்மளுக்கு அங்கே க்ரோத் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கு தான் நம்ம ஹேர் ஆயில், மாஸ்க் இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு Hairfall வந்து நார்மலாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில symptoms நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக முடி கொட்டி அந்த முடி கொட்டின இடத்துல வந்து சொட்டை விழ ஆரம்பிச்சிடும், அதாவது வழுக்க தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு Hairfall வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக அடர்த்தியான முடியா இருக்கு, திடீர்னு ஹேர் வந்து அடர்த்தி இல்லாமல் கம்மியாயிட்டே போகுது அப்படின்னா உங்களுக்கு Hairfall அதிகமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு Hairfall வந்து எப்பயுமே நார்மலாக இருக்கும், திடீர்னு ஒரு சில நாள் மட்டும் அதிகமாக இருக்கும் Hairfall. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு ரீசன் வந்து ஒன்று நம்மளோட ஃபிசிக்கல் இல்லைன்னா மென்டலி நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா இது வந்து Hairfall அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து ஹேர் ஃபால்க்கான ரீசன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு விட்டமின் டிஃபிஷியன்சி வந்து நமக்கு இருந்துச்சுன்னா Hairfall கண்டிப்பாக நமக்கு இருக்கும். அதாவது நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயோ இல்லை எடுத்துக்கிற எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் விட்டமின் பி வந்து நமக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா Hairfall கண்டிப்பாக நமக்கு இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனும் வந்து ஃபுட்டில் அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். கம்மியான அளவுக்கு வந்து நம்ம ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக Hairfall இருக்கும், ஹேர் வந்து தின்னாவும் ஆக ஆரம்பிக்கும். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக திடீர்னு டிசைட் பண்ணி வெயிட் லாஸ்க்கான ப்ராசஸில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் Hairfall வந்து அதிகமாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்த முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ். நம்ம வந்து என்னதான் ஹேரை கேர் பண்ணாலும் முக்கியமான ஒரு விஷயம் ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுறோமோ அது கம்ப்ளீட்டாக நம்மளோட ஹேரை தான் அஃபெக்ட் பண்ணும். Hairfall அதிகமாக இருக்கும். Hairfall மட்டும் இல்லாமல் நிறைய ஹேர் ப்ராப்ளம்ஸும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து இல்லாமல் பார்த்துக்கிறது நமக்கு நல்லது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெரிடிட்டி. நம்மளோட ஃபேமிலியில் நம்ம அம்மாக்கோ இல்லை வந்து பாட்டி தாத்தா யாருக்கா வேணா இருக்கலாம், நம்ம ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்களுக்கு அதிகமாக Hairfall ஆகி இந்த வழுக்க விழுந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நமக்கும் அது வர்றதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக நான் ஒரு ஆயில் யூஸ் பண்ணுறேன், அப்போ வந்து எனக்கு Hairfall அதிகமாக இருக்குது, இல்லை மாஸ்க் அப்ளை பண்ணுறப்ப வந்து எனக்கு Hairfall அதிகமாக இருக்குது, இல்லை ஹேர் வாஷ் பண்ணுறப்ப Hairfall அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. புதுசாக நம்ம ஒரு விஷயம் வந்து தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப இந்த Hair Growth Cycle வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஃபாஸ்டன் ஆகும். அந்த மாதிரி ஆகுறப்ப டிட்டாச் ஆயிருக்க ஹேர் தான் வந்து நமக்கு ஃபால் ஆகுமே தவிர நார்மலாக ஸ்ட்ரென்த்தாக இருக்க ஹேர் வந்து நமக்கு ஃபால் ஆகாது. ஸோ நம்ம அது பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து ஹேர் ஃபாலுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம ஸ்கேல்ப் டைப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்க மாஸ்கெல்லாம் யூஸ் பண்ணணும். நம்ம ஸ்கேல்புக்கு ஒத்துக்காத ஒரு சில விஷயம்லாம் நம்ம யூஸ் பண்ணுறப்ப Hairfall ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுற சீப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். சிலர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்க சீப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரி இருக்க சீப்பு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ப்ரெஷ்லாம் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணோம்னா அதிகமாக நமக்கு வந்து சிக்கு விழ ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சிக்கு விழுறப்ப நம்ம வேகமாக வந்து அதை எடுக்கிறப்ப Hairfall வந்து ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்க சீப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். துரு துரு இருக்க ப்ரெஷ்ஷாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஹேர் ஃபாலை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கு எடுக்கிறதுக்காகவே ஒரு சில சீப்பெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. நார்மல் கோம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு டீடாங்கிலிங் ப்ரஷ்ன்னு இருக்கும், அதை மாதிரி இருக்கிறத நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது வந்து இதோட ப்ரஷ்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால சிக்கை வந்து நம்ம ஈஸியாக எடுக்கலாம். எப்படி வந்து சிக்கை ப்ராப்பராக எடுக்கணும்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம எப்பவுமே ரொம்ப ஹார்ஷாக வந்து ஹேரை ஹேண்டில் பண்ணக்கூடாது. எப்போ சிக்கு எடுக்கிறதா இருந்தாலும் கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் சிக்கு எடுங்க. ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியாக இருந்தாலும் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியாக இருந்தாலும் சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். எப்போ ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணாலும் அதுக்கு முன்னாடி ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் மாஸ்க் வந்து நம்ம அப்ளை பண்ணுறது நல்லது. ஹேர் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும், அதிகமாக சிக் ஆகாமலும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து எப்பவுமே நம்ம நல்ல தண்ணி யூஸ் பண்ணுறது நல்லது. தண்ணி வந்து நமக்கு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஹேர் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு நம்ம இருக்கிற இடத்துல தண்ணி சரியாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன்.
பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு எடுத்து ஒரு பாத்திரத்தில் அதை கட் பண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடுங்க. நீங்கள் கொதிக்க வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியில் இந்த தண்ணியை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக நம்ம தண்ணியை வந்து நல்ல தண்ணியாக மாற்றிடாது. பட் அதில் இருக்கிற அந்த சால்ட்டு மற்ற தேவையில்லாத பொருளெல்லாம் வந்து இதை வந்து கம்மி பண்ணிடும். நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் நல்ல தண்ணியாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வச்ச தண்ணியை ஆற வச்சு அது கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா Hairfall வந்து கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன ரீசன்ஸ் அண்ட் symptoms வச்சு உங்களுக்கு Hairfall வந்து நார்மலாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கா அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். நார்மலாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் hair care routine and diet வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா Hairfall வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். ஹேர் க்ரோத்தும் நமக்கு நல்லா இருக்கும். சப்போஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டாக்டர் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து Hairfall கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. Hairfall கம்ப்ளீட்டாக நமக்கு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா நம்மளோட Hair Growth Cycle நமக்கு ப்ராப்பராக இல்லை அப்படின்னு அர்த்தம். Hair Growth Cycle நமக்கு ப்ராப்பராக இருக்க வரைக்கும் Hairfall நமக்கு இருக்கும். ஸோ நம்ம வந்து பயப்பட வேணாம். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் என்கிட்ட கேளுங்க. Thanks for வாட்சிங் my video.